அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ கலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவர் வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவர்கள் நேர் வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். உங்கள் மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அல்லாஹ் இணை வைப்பை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். தர்கா வழிபாட்டில் இருக்கும் அனைவருமே காஃபிர்கள்தான், இறை மறுப்பாளர்கள்தான். இங்கேயே அவர்கள் நரகத்திற்கான உரியவர்கள்தான் என்பதை தர்காவாசிகளே தெரிந்து கொள்ளுங்கள். ஒருபோதும் இணை வைப்பை அவன் ஏற்றுக்கொள்வதே இல்லை. நீங்கள் அல்லாஹ்வை பார்க்க முடியாது, நபிமார்களை பார்க்க முடியாது. நீங்கள் பேர் தாங்கிகளாக முஸ்லீம்களாக வாழ்வா வாழ் வாழ்ந்து முடிக்கலாமே தவிர நீங்கள் ஒருபோதும் இஸ்லாமியர்கள் அல்லர் என்பதுதான் அல்லாஹ்வுடைய வாக்காக இருக்கிறது, நபிகள் வாழ்க்கை முறையாக சொல்லி காட்டுகிறது. ஆகையால் தர்கா வழிபாடை நீங்கள் ஒருபோதும் ஆதரிக்காதீர்கள். தர்காவிற்கு சென்று அங்கே ஜாரத் என்ற பெயரில் உங்களை உங்களையே நரகத்தில் படுகொலியில் தள்ளி விழ தள்ளி கொள்ளாதீர்கள் என்றுதான் மார்க்கம் சொல்கிறது. நமது கடமை. வாங்க, அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இணை வைப்பவர்கள், இணை நிரகா நிராகரிப்பவர்கள் இரண்டுமே ஒருவர்கள் தானே, நிரந்தர நரகம்தான். இறை மறுப்பு, இறை நிராகரிப்பு இரண்டுமே ஒன்றுதான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உச்சரித்தால் மட்டும் போதாது. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற உச்சரிப்பை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நேற்று பார்த்தது என்ன தலைப்பு?
தேனீக்களும் தேனும் முடிச்சாச்சு. ஆ பூமி உருண்டை என்பதை உணர்த்தும் பயணம் தலைப்பு. இதுவும் குர்ஆனுடைய அறிவியல் சான்று. துல்கர்னைன் என்ற மன்னர் துல்கர்னைன் என்ற மன்னர் மேற்கொண்ட ஒரு நீண்ட பயணத்தை பற்றி இவ்வசனம் பதினெட்டு அத்தியாயம் தொண்ணூறாவது வசனம் கூறுகிறது. துல்கர்னைனை கிழக்கு நோக்கி தன் பயணத்தை துவங்குகிறார். கிழக்கு நோக்கி சென்றவர் திடீரென்று மேற்கு நோக்கி சென்று விடுகிறார் என்று இவ்வசனத்தில் கூறப்படுகிறது. உலகம் உருண்டையாக இருந்தால் மாத்திரமே இது சாத்தியமாகும். அப்போதுதான் கிழக்கு நோக்கி புறப்பட்டவர் மேற்கு நோக்கி வந்து சேர முடியும். உதாரணமாக, ஒரு பெரிய உருண்டையை ஒரு சட்டத்தில் நிறுத்தி நிறுத்தி வையுங்கள். உங்கள் விரலை அதன் மேற்புறத்தில் வைத்து விரலை நகர்த்தி கொண்டே ஆரம்பித்த இடத்திற்கு கொண்டு வருவார்கள். கிழக்கிலிருந்து மேற்காக விரலை கொண்டு சென்றதால் சென்றால் பாதி உருண்டை வரை மேற்கு நோக்கி சென்ற உங்கள் விரல் உருண்டையின் சரிபாதியை கடந்த பின் கிழக்கு நோக்கி செல்ல ஆரம்பித்து துவங்கிய இடத்தை அடையும். சென்னையில் இருக்கும் ஒருவர் கிழக்கு நோக்கி நேர்கோட்டில் பயணிக்கிறார். அவர் பயணித்து கொண்டே இருக்கிறார். நீங்களும் அவரை எதிர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள். நூற்றி எண்பது டிகிரி, அதாவது சென்னைக்கு நேர் கிழ நேர் கீழே உள்ள பகுதி வரை கீழே கிழக்கு நோக்கிய சென்ற அவர் நூற்றி எண்பது டிகிரியை அடைந்ததும் மேற்கு மேற்கே திரும்ப ஆரம் திரும்ப ஆரம்பித்து விடுவார். மேற்கு திசையிலிருந்து அவர் உங்களை அடைவார்.
ஒரு மணி நேரத்தில் உலகை சுற்றும் வேகத்தில் பயணிக்கும் ஒரு வாகனம் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். சென்னையிலிருந்து ஒருவர் கிழக்கு திசையில் நேர்கோட்டில் பயணிக்கிறார். ஒரு மணி நேரத்தில் புறப்பட்ட இடத்திற்கு அவர் வந்து விடுவார். அவர் எந்த திசையில் புறப்பட்டாரோ அந்த திசையிலிருந்து அவர் வரமாட்டார். எதிர் திசையிலிருந்து தான் வந்து சேருவார். பூமி உருண்டை என்பதால் பாதியை கடந்ததும் திசை மாறிவிடும். சாதாரணமாக எந்த உருண்டையை நீங்கள் பார்த்தாலும் பாதி உருண்டை ஒரு திசையை நோக்கினால் மீதி உருண்டை எதிர் திசையைத்தான் நோக்கும். அப்படி நோக்காவிட்டால் அது உருண்டையாக இருக்காது. ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை கூறும்போது கூட மிக கவனமாக இந்த அறிவியல் உண்மையை கூறியிருப்பது திருக்குரான் இறைவேதம்தான் என்பதற்கு மற்றொரு சான்று. புவியீர்ப்பு விசை பற்றிய முன்னறிவிப்பு குரானில் இருபதாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூன்றாவது வசனம், நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம் பத்தாவது வசனம், எழுபத்தி எட்டாவது அத்தியாயம் ஆறாவது வசனம். பூமியை தொட்டிலாக இறைவன் ஆக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. பூமி சூரியனால் ஈர்க்கப்பட்டு சூரியனை விட்டு விலகாமல் ரங்கராட்டினம் சுழல்வது போல் சூரியனை சுற்றி வருகிறது. சூரியனுடன் ஒரு கயிற்றால் கட்டி சூரியனுடன் ஒரு கயிற்றினால் கட்டி இழக்க இழுக்கப்படுவது போன்ற நிலையில் இந்த பூமி சூரியனை சுற்றி வருகிறது. மணிக்கு ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை ஒரு ரங்கன ரங்கராட்டினம் போல் பூமியை சுற்றி வந்தாலும் அதை நம்மால் உணர முடிவதில்லை. அது சுற்றுவது நமக்கு தெரிவதும் இல்லை. குழந்தைகளை தொட்டியில் இட்டு ஆட் ஆட்டும்போது அதன் சுழற்சி குழந்தைகளுக்கு தெரியாது. அவர்களுக்கு அது சுகமாகவும் நித்திரை தருவதாகவும் இருக்கும். பூமியை வேகமாக சுழன்றாலும் அந்த சுழற்சி நமக்கு தெரியாது. எந்த விதமான பாதிப்பும் நமக்கு இருக்காது. தொட்டிலாக என்ற சொல் மூலம் இதைத்தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மாபெரும் அறிவியல் உண்மையை உள்ளடக்கி இவ்வசனம் இறைவனின் வார்த்தையே என்பதற்கான சான்றாக அமைகின்றது. சத்தியத்தை ஏற்காத எங்களது முன்னோர்கள் நரகவாசிகளாக என்று எல்லா காலத்திலும் சத்தியத்திற்கு எதிரானவர்கள் கேள்வி எழுப்புவார்கள்.
இது போன்ற கேள்விகளை நாம் எதிர்கொள்ளும் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இவ்வசனம் வழிகாட்டியாக உள்ளது. குர்ஆன் கூறும் பெருவெடிப்பு கொள்கை. குர்ஆன் கூறும் பெருவெடிப்பு கொள்கை. குர்ஆனில் இருபத்தி ஓராவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்தில் வசனம், பூமி அனைத்தும் ஒரே பொருளாக இருந்தது, அதை நாமே பிளந்தெடுத்தோம் என்று கூறப்படுகிறது. அதன் பின்னர் புகை மண்டலம் ஏற்பட்டதையும் அதைத் தொடர்ந்து வானம் மற்றும் கோள்கள் உருவாக்கப்பட்டதையும் நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் பதினோராவது வசனம் கூறுகின்றது. இந்த உலகம் எவ்வாறு படைக்கப்பட்டது என்பதை என்பது பற்றி பலவிதமான கட்டுக்கதைகள்தான் முந்தைய நூல்களில் கூறுகின்றன. திருக்குரானோ இன்றைய விஞ்ஞானிகள் சொல்கின்ற அதே கருத்தை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே கூறியது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒவ்வொரு சிறிய பொருளுக்குள் அடக் அடக்கப்பட்டிருந்தது. திடீரென அது வெடித்து சிதறியதால் அதன் துகள்கள் புகை மண்டலமாக பிரபஞ்சம் முழுவதும் பரவியது. பின்னர் அந்த துகள்கள் ஆங்கங்கே ஒன்று திரண்டு சூரியனாகவும் இன்ன பிற கோள்களாகவும் துணைக்கோள்களாகவும் கோடான கோடி விண்மீன்களாகவும் உருவாயின. இதைத்தான் இன்றைய அறிவியல் உலகமும் சொல்கிறது. இந்த பேருண்மை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் முன் வாழ்ந்த ஒரு மனிதருக்கு எப்படி தெரியும்? படைத்த இறைவனின் வார்த்தையாக திருக்குரான் இருப்பதால் மாத்திரமே இதை கூற முடியும். எனவே திருக்குரான் இறைவேதம் என்பதற்கு இதுவும் சான்றாக அமைந்திருக்கின்றது. அதேபோல் வானம் பாதுகாக்க பாதுகாக்கப்பட்ட முகடு. வானத்தை பாதுகாக்கப்பட்ட முகடு என்று இவ்வசனங்கள், அதாவது ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனமும் இருபத்தி ஓராவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனமும் நாற்பதாவது அத்தியாயம் அறுபத்தி நாலாவது வசனமும் ஐந்து ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம் கூறுகின்றன. கூரை முகடு என்று கூறுவதாக இருந்தால் மேலிருந்து வரும் ஆபத்துகளையும் கடும் வெப்பத்தையும் தடுத்து நிறுத்த வேண்டும். நமக்கு மேல் ஒன் ஒன்றுமே இல்லாதது போல் தோன்றும். நமக்கு மேல் ஒன்றுமே இல்லாதது போல தோன்றும் வானம் எப்படி கூரையாக முடியும் என்று சிலர் எண்ணலாம். நவீன ஆய்வுகளை அடிப்படையாக வைத்து பார்த்தால் திருக்குரான் கூறுவது போல் வானம் பூமிக்கு கூரையாக அமைந்துள்ளன அதிசயத்தை அறிந்து கொள்ளலாம். வானம் என்பது இரு அர்த்தங்களில் திருக்குரானில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது குறித்து விரிவாக பார்ப்போம். சந்திரனில் பகல் நேர வெப்பம் நூற்றி எழுபது டிகிரி சென்டிகிரேடாக உள்ளது. சந்திரனுக்கு அருகில் உள்ள பூமியிலும் ஏறத்தாழ அதே அளவு வெப்பம்தான் இருக்க வேண்டும். ஆனால் சராசரியாக நாற்பது டிகிரி அளவுக்கு தான் பூமியில் வெப்பம் உள்ளது. இதற்கு காரணம் நமக்கு மேலே உள்ள காற்றுக்கூரைதான். தரையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் உயரம் வரை காற்றின் முதல் அடுக்கு உள்ளது. இது சூரியனிலிருந்து வரும் வெப்பத்தில் மூன்றில் இரண்டு பங்கை குறை குறைத்து சூரியனின் வெப்பம் முழுமையாக பூமியை தாக்காமல் தடுக்கின்றது. இந்த அடுக்கில் hydrogen, oxygen, carbon di oxide அதிகம் உள்ளதால் இது கூரை போல் செயல்படுகின்றது. பூமியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை அடர்த்தி குறைவான குறைவான விமானம் பறப்பதற்கு ஏற்ற காற்று உள்ளது. இந்த இரண்டாம் அடுக்கில் பூமியிலிருந்து இருபது முதல் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரை ஓசோன் படலம் உள்ளது. சூரியனிலிருந்து ஏழு வண்ணங்களில் கதிர்கள் வெளிப்படுகின்றன. அதில் புற ஊதா கதிர் கதிர்கள் மிகவும் சக்தி வாய்ந்த உயிர்கொல்லியாகவும் உயிரினங்களில் உள்ள அணுக்களை இக்கதிர் அழித்துவிடும். தண்ணீரில் உள்ள கிருமிகளை அழிப்பதற்கு இந்த புற ஊதா கதிர்களை பயன்படுத்தும் தொழில் தொழில்நுட்பம் உள்ளது. இந்த கதிர்கள் தண்ணீரில் உள்ள அனைத்து கிருமிகளையும் முற்றிலுமாக அழிக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கின்றது. இத்தகைய சக்தி வாய்ந்த புற ஊதா கதிர்கள் உயிரினங்கள் மீது பட்டு உயிரினங்கள் அழிந்துவிடாத வகையில் ஓசோன் படலத்தால் தடுக்கப்படுகின்றன. இந்த வகையிலும் வானம் கூரையாக அமைந்துள்ளது. பூமியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் முதல் எண்பது கிலோமீட்டர் வரை நடு அடுக்கு உள்ளது. விண்வெளியிலிருந்து அப்போது அவ்வப்போது விண்கற்களும் வால் நட்சத்திரங்களும் மணிக்கு நாற்பத்தி மூணாயிரம் முதல் ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வருகின்றன. இதில் சில கற்கள் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிலோமீட்டர் தொண்ணூற்றி ஆறாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டதாகவும், இவ்வளவு பெரிய விண்கற்கள் சுமார் ஐம்பதனாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பூமியை தாக்கினால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரும் சேதம் பூமியில் ஏற்படும். ஆனால் அப்படி நடக்காமல் சீறி வரும் விண்கற்களை இந்த நடு அடுக்கு எரித்து சாம்பலாக்கி விடுகின்றது. தப்பித் தவறி சிறு துண்டு விழும் விண்கற்களில் வேகமும் மட்டுப்படுத்தப்படுகின்றது. இந்த வகையிலும் வானம் கூரையாக செயல்படுகின்றது. பூமியில் இருந்து எண்பது கிலோமீட்டர் முதல் ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் வரை வெப்ப அடுக்கு உள்ளது. ஹீலியம், ஹைட்ரஜன் போன்ற வாயுக்கள் இங்கே அதிகம் உள்ளதால் இந்த அடுக்கு வெப்ப வெப்பப்படுத்தப்பட்ட வெப்பப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. பூமியிலிருந்து அனுப்பப்படும் ஒளி ஒளி அலைகள் இங்கே தடுக்கப்பட்டு திரும்பி அனுப்பப்படுகின்றன. இந்த வகையில் பூமியை விட்டு ஒளி ஒளி அலைகள் வெளியேறாமல் தடுக்கும் கூரையாகவும் இது அமைந்துள்ளது. வானத்தில் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வகையான தடுப்புகளை ஏற்படுத்தி விட்டதான் விட்டுதான் வானத்தை கூரை என்று இறைவன் கூறுகிறான். திருக்குர்ஆன் இறைவனின் கூற்று என்பதற்கு இவ்வசனங்களும் சான்றாக உள்ளன. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தலைப்பை நாளை பார்ப்போம். இஸ்லாம் கூறும் சார்பியல் கோட்பாடு நாளை பார்ப்போம். சரியா? அதனால் குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான சான்றுகள் அடுக்கடுக்காக இருக்கின்றன. அதனை உணர்ந்து படித்து தெளிந்தால் உண்மை புரியும். இல்லை மூடனாக இருந்து அது ஒன்றும் இல்லை, அது கான்பிரசி தெரியும், மற்ற வேதங்கள் போல்தான் இதுவும் என்று எண்ணிக்கொண்டால் உங்களுக்கு இறைவன் ஹிதாயத்தை கொடுக்கவில்லை, உங்களுக்கு கருணை காட்டவில்லை, உங்களுக்கு அந்த மார்க்கத்தை ஏற்றி வைப்பதில்லை, இறைவன் உங்களுக்கு அதை நாடவில்லை என்றுதான் அர்த்தம். இறைவன் என்று நாடுகிறானோ அன்று நீங்கள் கண்டிப்பாக இறைவனை அடைவீர்கள் என்பதுதான் இதில் உண்மை அடங்கியிருக்கிறது. நான் சொல்லியோ இல்லை பிறர்கள் சொல்லியோ ஒருபோதும் நீங்கள் மாறப்போவதில்லை, யாரும் மாறுவதில்லை. அதனை உணர வேண்டும். இறைவனை இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவன்தான் என்பதை உள்ளுணர்வோடு பிரார்த்தித்தால் கண்டிப்பாக அதற்கான வழியை அவன் வகுத்து இறைவன் நான் தான் என்பதை உங்களுக்கு எடுத்துரைத்து உங்களை அவன்பால் ஈர்த்து கொள்வான், சொர்க்கத்தில் அழைத்துக் கொள்வான். இல்லை என்றால் மற்றவர்களைப் போல், இறை மறுப்பாளர்களைப் போல் இருந்து கொண்டு வாழ்ந்துவிட்டு போக வேண்டியதுதான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செய்வுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்களை சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவுவாயாக என கூறுகின்றனர். அதுதான் உண்மை.
நானும் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், நானும் அல்லாஹ்வை இது பண்ணுறேன்னு சொல்கிறது, வாயால் சொல்கிறது இங்கே விஷயம் கிடையாது. ஐந்து வேளையும் தொழுகணும், திக்ரு செய்யணும், நல்லதை ஏற்றி வைக்கணும், தீயதை தடுக்க பார்க்கணும் என்பதுதான் இங்கே உங்கள் நமக்கு அனைவரும் கொடுக்கப்பட்ட கடமை. அதை தவிர்த்து கோடிக்கணக்கிலும் பில்லியன் கணக்கிலும் ட்ரில்லியன் கணக்கிலும் அளவில்லாத செல்வங்களை திரட்டி சேர்த்து வைத்து கொண்டு மக்களுக்கு கொடுக்காமல் ஏமாற்றும் எந்த ஒரு நபரையும் அல்லாஹ் விடமாட்டான். கை சேதப்பட்டு தான் நிற்க வேண்டும் என்பதுதான் உண்மை. அதற்கான வலிமை இல்லாதவர்கள், எளியவர்கள் பாதிக்கப்பட்டால் இங்கே உங்களால் நம்மளால் முடியவில்லை என்றால், எதிர்க்க முடியவில்லை என்றால் அதற்கான தீர்ப்பை கண்டிப்பாக அந்த மகசர் மைதானத்தில் அவன் வழங்குவான் என்பதுதான் உண்மை. அதனை பொறுத்து சகித்து வாழ்ந்து வந்தால் கண்டிப்பாக அதற்கான பலன் கண்டிப்பாக அந்த மகசர் மைதானத்தில் எளியவர்களுக்கும் அடக்குமுறை உள்ளாக்கப்பட்டவர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை என்பதுதான் மாய உலகம். இங்கே எதையும் சாதிக்கலாம், கிரீடங்கள் வாங்கலாம், நான் பெரிய லெஜண்ட் என்று சொல்லிக்கொள்ளலாம், எதுவும் புரோஜனப்படாது என்பதுதான் உண்மை. கடைசியில் அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான் இந்த அளவுக்கு நாம் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ஒரு தட்டு சாப்பாடு தான் எவ்வளோ பெரிய ட்ரில்லியனாக வச்சிருந்தாலும் அந்த ஒரு வேளை ஒரு வேளை சாப்பாடு மட்டும்தான், அந்த ஒரு தட்டு சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட முடியும். அதுவும் நோய்வாய்ப்பட்டு விட்டால் மாத்திரை மட்டும்தான் சாப்பிடணும். ஒரு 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 செம்பு தண்ணி தான் குடிக்க முடியும். அதுக்கு மேலெல்லாம் பணம் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு குடிக்கவும் முடியாது. அதனால் அவன் எளிதாக புரிய வைத்துள்ளான். அதனை மறந்து அளவுக்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்து மக்களை கொடுமைப்படுத்தும் எவனாக இருந்தாலும், எவராக இருந்தாலும், எந்த பெரிய லெஜண்டாக இருந்தாலும் இறந்தே ஆக வேண்டும், இறந்தே ஆக வேண்டும், இறந்தே ஆக வேண்டும். அவன் குழிக்குள் போய் ஆக வேண்டும், அவன் மகசர் மைதானுக்கு வந்தே ஆக வேண்டும். அங்கே அதற்கான அவன் இறை மறுப்பாளராக இல்லை என்றால் அவனுக்கு கேள்வி கணக்கு உண்டு. இறை மறுப்பாளராக அவன் இருந்தால் அதை கூட அவன் அடைய மாட்டான். நேரடியாக நரகத்தில் கொண்டு போய் தான் சேர்ப்பான் இறைவன் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை புரிந்தவன் சகித்து வாழுங்கள். கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு அந்த சொர்க்கத்தை தயாரித்துள்ளான், தயாரித்து வைத்துள்ளான். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி இந்த உரையை இதோடன் முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.